PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பதினோரு வருடம் கழித்து இன்னைக்கு தமிழகத்துல ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கு. கன்னியாகுமரி எம்எல்ஏ காங்கிரஸ் சேர்ந்த திரு ராஜேஷ் குமார் அவர்களுக்கு வந்து மூன்று மாதம் சிறை தண்டனையை வந்து உறுதி செஞ்சிருக்காங்க நீதிமன்றம். எதற்காக இந்த தண்டனை, இதன் பின்னணி என்ன?
இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொ பதிமூணு கேஸ் நினைக்கிறேன். ரெண்டாயிரத்தி பதிமூணுல இதுல அவருடைய பாரா அவருடைய சட்டமன்ற தொகுதியில, அதாவது கிள்ளியூர் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதி உறுப்பினராக இருந்தார். அவர் வந்து காங்கிரசினுடைய இளைஞர் அணி தலைவராகவும் இருந்தாரு. அந்த சமயத்துல அந்த ஏரியால மிடாலம் அப்படிங்கிற பகுதியில நத்தம் அந்த வில்லேஜ்ல ஒரு புறம்போக்கு நிலம் இருக்கு. அந்த புறம் அது பக்கத்துல இந்த பிச்சை விளை அப்படிங்கிற ஒரு ஏரியாவும் இருக்கு. அந்த ஏரியால இருக்கிற புறம்போக்கு நிலம், புறம்போக்கு நிலம்னா ஒண்ணும் இல்லை, அரசுக்கு சொந்தமான நிலம் தான் அது, வேற ஒண்ணும் இல்லை. அந்த நிலங்கள்ல நிறைய பேரு குடிசை போட்டு வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும், அந்த நிலத்தை மீட்கணும் அப்படின்னுட்டு ரெவன்யூ ஆபீசர்ஸ் எல்லாம் அங்க போறாங்க. வருவாய்த்துறை அதிகாரிகள் அங்க போறாங்க. அந்த பொக்லைன் பொக்லைன் மாதிரியான பெரிய பெரிய இதெல்லாம் எடுத்துக்கிட்டு போயிட்டு அந்த வீடுகளெல்லாம் இடிச்சு தரைமட்டமாக்குறதுக்கு போறாங்க. இது வந்து தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல நடக்கிறது தான். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ரீசென்ட்லி கூட ராயபுரத்துல நடந்தது ரெண்டு வருஷம் முன்னால. அதுக்கு முன்னால இங்க வேளாச்சேரி ஆஹ் வேளாச்சேரி ஏரிக்கரை ஓரமான இருக்கிற பகுதிகளெல்லாம் ஒரு மூணு நாலு மாசம் முன்னால நடந்தது. அதாவது நடக்க போச்சு, ஆனா வந்து தடுத்துட்டாங்க. அதே மாதிரி இவங்களும் அங்க உடனே ஓடி போய் அர நம்ம நம்மளுக்கு தான் தெரியுமே, அரசியல்வாதிகள் உடனே ஏழைகளுக்கு குரல் கொடுப்பவர்கள் தானே. அதனால உடனே அங்க போயிட்டு நின்றுட்டு அதெல்லாம் நீங்க எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய ரகளை எல்லாம் ஆச்சு. அதுல வந்து கொஞ்சம் கைகலப்பும் ஆயிடுத்து அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது. அதனால இந்த ரெவன்யூ ஆபீசர்ஸ் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஆறு பேர் மேல வழக்குகள் போட்டாங்க. அதாவது இந்த ராஜேஷ்குமார் அவர் தான் வந்து அன்னைக்கு வந்து பா பாலிட்டிஷியன் அப்படின்னு அறிமுக அறியப்படுகிறார். ஆமோ அப்படின்ட்டு ஒருத்தர், சுபிதா அப்படின்னு ஒரு பெண் இருக்காங்க. இது தவிரவும் ஜோசப், பால்துரை அண்டு டிட்டோ அப்படின்ட்டு ஒருத்தர், டிட்டோ அப்படின்ட்டு ஒரு எல்லாம் எல்லாமே கிறிஸ்தவர்கள் நான் நினைக்கிறேன். ஏன்னா பேரெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ சமுதாயம் மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த ஜோசப், பால்துரை, டிட்டோ அவங்க மூணு பேரும் இப்போ இறந்து போயிட்டாங்க. பாக்கி மூணு பேர் இருக்காங்க. இந்த மூணு பேர் மேலேயும் இன்னைக்கு வந்து பதினோரு வருஷம் இழுத்து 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 கடைசியில நீதிமன்றம், நீங்க அனாவசியமா கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது, இவ்வளவு நேரம் நீதிமன்றம் எடுத்துக்கலாமா அப்படின்ட்டு. குடியரசு தலைவருக்கு தான் நாங்க வந்து கெடு விதிப்போமே தவிர எங்களுக்கு நாங்களே கெடு விதிக்க மாட்டோம் அப்படிங்கிறத அவங்க அதுக்கு சொல்லாத குறையா சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்க துடுக்குத்தனமா கேள்வி எல்லாம் கேட்கக்கூடாது கார்த்திக். ஓகே, சோ இந்த பதினோரு வருஷமா இழுத்து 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 அவங்க வந்து
இல்ல அதான் இப்ப சர்ச்சையா போயிட்டு இருக்குல்ல, துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து நீங்க வந்து சுப்ரீம் பவர் கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த சர்ச்சையாகி போய் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு வெஸ்ட் பெங்கால்ல நான் அவசர பிரகடனம் பண்றதுக்கு எங்களை வந்து ரெஸ்பான்சிபிலிட்டியில தலையிடுறதாலாம் குற்றச்சாட்டு வருதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதிமன்றத்துக்கே அவங்களோட முகத்திரை காமிச்ச மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்குது இல்ல?
நான் அதுக்கே அதுக்கு நீங்க டாபிக்க ரொம்ப ஸ்மார்ட்டா டைவர்ட் பண்ணிட்டு போயிட்டீங்க. அதுக்கு நான் வரேன். அதாவது அவர் அவர் சொல்றாரு, ஒரு த தனி மனித வ- வழக்கு போட்டிருக்காங்க, நீங்க வந்து ஜனாதிபதிக்கு ஆர்டர் போடுங்க, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தி மேற்கு வங்க அரசை கலைக்கிற கலைக்க சொல்லுங்க அப்படின்னுட்டு. அப்போ அதுக்கு அவர் சொல்றாரு நீதிபதி, இந்த மாதிரி ஏற்கனவே எங்க மேல ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் இருக்கு, நாங்க தான் நிர்வாகத்தை மேல தலையிடுறோம் அப்படின்னுட்டு, நான் வந்து குடியரசுத் தலைவருக்கு ஆர்டர் போட முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. ஆனா இதே நீதிமன்றம் என்ன பண்றது தெரியுமா? ஒரு வேளை நல்ல நியாயமான காரணங்கள் இருந்து, வலுவான காரணங்கள் லாஜிக் எல்லாம் இருந்து குடியரசுத் தலைவர், அதாவது அந்த மாநிலத்து ஆளுநர் ரெக்கமெண்ட் பண்றாரு, குடியரசுத் தலைவர் அதை ஏற்றுக்கொண்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு போட்டு அந்த மாநில அரசை கலைச்சிட்டாருன்னா உடனே நீங்க என்ன பண்ணுவீங்க சார்? Your honour, உடனே நீங்க வந்து அதை ரெஸ்டோர் பண்ணிடுவீங்க இல்லையா? அதாவது குடியரசுத் தலைவர் என்ன பண்ணினாலும் சரி, அதாவது எக்ஸிகியூட்டிவ் அப்படிங்கிறது மந்திரி சபை, குடியரசுத் தலைவர், இவங்க என்ன பண்ணினாலும் சரி, அவங்களுடைய எல்லாத்தையுமே நாங்க வந்து ஆய்வு செய்வோம், மறுபரிசீலனை செய்வோம், பரிசோதனை செய்வோம், மாற்றி அமைப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம் அந்த உச்ச நீதிமன்றத்துக்கு மட்டும் இல்ல, உயர் நீதிமன்றத்துக்கே இருக்கு அப்படிங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு. சோ இது வந்து ஒரு ஒரு காமிக்கல் சமாச்சாரம் தான். அதாவது உச்ச நீதிமன்றம் வந்து பிரசிடென்ட்டுக்கு ஆர்டர் கொடுக்க மாட்டோம் அப்படிங்கறதெல்லாம் வந்து சும்மா ஒரு சால்ஜாப் மாதிரி தான் நான் பாக்குறேன். அதாவது அவங்க தவறு பண்ணட்டும், அந்த தவறு அவங்க பண்ணட்டும், அதுக்கப்புறமா அதை தவறுன்னு சொல்லிட்டு நாங்க சொல்லுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ஒரு ஒன் அப்மென்ஷிப் அந்த ஸ்டேட்டஸ் தான் அவங்க எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். சோ இங்க இந்த இதுல நம்ம ராஜேஷ்குமாரை பத்தி பேசிட்டு இருக்கோம். இதுல என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா, அங்க வந்து தலைமுறை தலைமுறையாகவே அவர்கள் இருக்கிறார்கள் அப்படி அப்படின்னு அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. எவ்வளவு தலைமுறையா இருக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியல. பட் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன் சார், எல்லாமே ஒரு ஒரு நகரம் பெருசாகும் போது என்ன ஆகும், நகரத்தை தேடி நிறைய பேர் வந்து கிராமங்கள்ல இருந்து குடியிருக்கிறதுக்கு வருவாங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்யறதுக்கு வருவாங்க. அவங்கெல்லாம் நார்மலி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, புறம்போக்கு நிலங்கள்ல ஒரு சின்ன டென்ட் போட்டு உட்காந்துருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா பில்டிங் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, ஆற்று படுகைகள் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம ஊர்ல பாருங்க, கூவம் நதிக்கரை தொட்டா மாதிரி ரெண்டு பக்கமும் எவ்வளவு இது இருக்குன்னு பாருங்க, குடிசை ப பகுதிகள். அதே மாதிரிதான் அடையாறு ஆற்று ஆற்றின் இரண்டு பக்கங்கள்லயும் ஏகப்பட்ட அன்ஆத்தரைஸ்டு இதெல்லாம் இருக்கு. அதெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண போயிட்டோம். அதே மாதிரி ப பல்வேறு அரசு நிலங்களையும் அவங்க வந்து ஆக்கிரமிச்சிருவாங்க. ரயில்வே பாதை இருக்கு இல்லையா, ரயில் பாதைகள், அதுக்கு ரெண்டு பக்கத்துலயும் ரயில்வே நிலங்கள் இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு அடி அகலத்துக்கு நீளமா இருக்கும். அதெல்லாம் இவங்க வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிடுவாங்க. அவங்க அவங்களெல்லாம் நம்ம போயிட்டு ரிமூவ் பண்ண போனோம் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப பெரிய வில்லங்கத்தை தான் முடியறது. அதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, உடனே டிஎம்கே காரன் அங்க வந்து நின்றுடுவான். இதை வந்து நான் இன்னைக்கு நான் பார்க்கல சார். இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல கருணாநிதி ஆட்சி அமை ஆட்சிக்கு வந்த பிறகு, அறுபத்தி ஒன்பது ஆட்சிக்கு வந்த பிறகு அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நடக்கிற சமாச்சாரம் தான். அதாவது குடிசை பகுதி, குடிசை மாற்று, அதாவது அந்த இடத்த அவங்க வந்து இல்லீகலா ஆக்கிரமிப்பு பண்ணின அந்த இடத்த அவங்களுக்கே இவங்க வந்து விட்டு கொடுத்துடுற அளவுக்கு அது போயிடும். அதுக்கப்புறமா அதுக்கு வந்து ரெகுலரைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, பட்டா வழங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதே சமயம் இங்க என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டா, அந்த இது கரத்தீர்வை, அதாவது வரி, அதுக்கப்புறமா வீட்டு வரி, அசஸ்மெண்ட் டாக்ஸ், வீட்டு வரி, அதுக்கப்புறமா வந்து குடிநீர் வசதிகள் செய்து கொடுக்கப்பட்டுள்ளன, மின் இணைப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளன, வீடுகளுக்கெல்லாம் மின் இணைப்பெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இந்த இந்த நிலத்துக்கு சொந்தக்காரங்க யாருங்கிறது தெரியாம நீங்க வீடு கட்டிவிட்டு அதுக்கப்புறமா இது என்னுடைய வீடுன்னு சொல்லிக்கிட்டு நீங்க வந்து மின் கட்டணம், குடிநீர் வசதி எல்லாமே, மின் இணைப்பு, குடிநீர் வசதி எல்லாமே நீங்க வந்து வாங்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா there is some serious problem in the system. அவங்க என்ன சொல்லுவாங்க, குடிநீர் வாரியமாகட்டும் மின் வாரியமாகட்டும் எங்களுக்கு வந்து இது யாரோட, இது யார் ஓனர் அப்படிங்கிறது எங்களுக்கு தேவை கிடையாது. அங்க ஒரு வீடு இருக்கு, ஒரு அப்ளிகேஷன் வந்துச்சு சொன்னா ஆட்டோமேட்டிக்லி நாங்க அதை பண்ணிடுவோம். ஆனா அவங்க என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, அந்த இது சிட்டி சர்வே இருக்கு இல்லையா, சிட்டி சர்வே ரெக்கார்டுல வந்து இந்த வீடு இருக்கா, இந்த வந்து அப்ரூவ்டு லேண்டா, அப்ரூவ்டு லே அவுட்டா அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். அந்த வசதி தமிழ்நாட்டுல மட்டும் இல்லை, எல்லா மாநிலங்கள்லயும் இந்த அவலமான ஒரு நிலை இருக்கு. இதுக்கு காரணம் வந்து டவுன் பிளானிங்கினுடைய டிஃபெக்ட் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ இது யாரு இதுக்கு ரோடு போட்டு போடுறதுக்கு அனுமதி கொடுத்தாங்க, யாரு மின் இணைப்பு கொடுத்தாங்க, யாரு குடிநீர் இணைப்பு கொடுத்தாங்க அப்படிங்கிறதுலாம் ரொம்ப பெரிய கேள்வியா வர வரும் வரணும். பட் ஃபைனலி பாருங்க, பதினோரு வருஷம் அவங்க வந்து இழுத்து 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 கடைசியில மூணு மாசம் அவங்களுக்கு வந்து தண்டனை, சிறை தண்டனை பிளஸ் நூறு ரூபா. எவ்வளவு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது நீங்க பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனை அப்படின்னு நான் பாக்குறேன். பட் இது இத்தோட நின்று போகாது. இதை இது இதை தவிரவும் உடனே இவங்க என்ன பண்ண பண்ணுவாங்க, ஒரு மேல் கோர்ட்டுக்கு போவாங்க. உயர் நீதிமன்ற கிளை இருக்குது மதுரையில, அங்க போயிட்டு அவங்க வந்து மேல்முறையீடு பண்ணுவாங்க, இது தவறு அப்படின்னுட்டு கூட. அது அங்க ஒரு பதினஞ்சு வருஷம் அப்படியே இழுத்துக்கிட்டே போகும். ஆல்ரெடி பதினொன்னு வருஷம் ஆச்சு. அந்த பதினோரு வருஷத்துல ரெண்டு எலெக்ஷனாவது வந்திருக்கும்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி சாரி ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டு எலெக்ஷன் வந்திருக்குது மாநில ச சட்டசபைக்கு. அந்த ச சட்டசபை எலெக்ஷன் தேர்தல்கள்ல நம்ம ராஜேஷ்குமாருக்கு அந்த பகுதி மக்களுடைய வாக்குகள் கண்டிப்பா விழுந்திருக்கும். ஏன்னா அவர் அங்க போய் சொல்லுவாரு, உங்களுக்காக நான் பாடுபட்டிருக்கேன், உங்களுக்காக நிறுத்தி வச்சிருக்கேன், என் மேல கேஸ் இருக்கு, நான் இப்போ சிறைக்கு போக போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது ஆட்டோமேட்டிக்கலி அவருக்கு ஒரு அனுதாபம் வரத்தான் செய்யும். இப்போ இன்னும் ஒரு இப்ப மேல்கோர்ட்டுக்கு போயிட்டு அது ஒரு இன்னொரு பதினஞ்சு வருஷம் இழுக்கிறது அப்படின்னு சொன்னா, அதுக்கப்புறமா சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவாங்க, அங்க ஒரு பதினஞ்சு வருஷம் இழுக்கிறதுன்னு சொன்னா இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு
ஆனா இப்ப அந்த அவரோட பதவிக்கு ஆபத்தா ஆபத்து இல்லையானா?
ஆபத்தே கிடையாது, பதவிக்கெல்லாம் ஆபத்து கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு மேல தண்டனை இருந்தா தான் உங்களுக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்படுவார்கள். எப்படி செல்வ கணபதிக்கு வந்து பதவி நீக்கம் செய்யப்பட்டதோ, அதே மாதிரி ஜெயலலிதாக்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டதோ, ஜெயலலிதாக்கு நான்கு ஆண்டுகள் தண்டனை நினைக்கிறேன் டான்சி வழக்குல. அது அந்த மாதிரிதான் இருக்குமே. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் அந்த மாதிரி ஆயிருக்கு. இது அதுக்கு தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன வழக்குகள்ல ஏதோ ஒன்னு ரெண்டு எம்எல்ஏஸ் தான் இருந்திருக்கிறாங்க. அது ரொம்ப பெரிய சிக்னிபிகண்ட் சமாச்சாரம் கிடையாது. ஸோ இது வந்து ஏன்னா அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பாக்குறேன். பட் அன்பார்ச்சுனேட்லி என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல இதை பத்தி, அதாவது இந்த ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலங்களை மீட்பது எப்படி, அரசுக்கு அதிகாரம் இருக்கா இல்லையா? அரசு கண்டிப்பா அதிகாரம் இருக்கு. ஆனா இதையே தானே வந்து இன்னைக்கு வக்ஃபு போர்டும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்க பாக்கணும். நான் ஏன் இதை வக்ஃப் போர்டு கூட கனெக்ட் பண்றேன் அப்படின்னு சொன்னா, வக்ஃபு என்ன பண்றது, அதாவது இது வந்து புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. புறம்போக்கு நிலம் அப்படின்னு சொன்னா அரசுடைய நிலம், அதாவது எந்த தனியார் தனியாருடைய பெயரிலும் பதிவு செய்யப்படாத இடம் தான் அது வந்து புறம்போக்கு நிலம் அப்படிங்கிறது. ஆனா பாருங்க, தனியார் மேல இருக்கிற நிலத்தையே கூட இவங்க வந்து வக்ஃப் போர்டு வந்து எங்களுடைய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு, திருச்செந்துறை ரொம்ப அருமையான எக்ஸாம்பிள். சமீபத்துல வேலூர்ல நடந்தது ஒரு ரொம்ப அருமையான ஒரு எக்ஸாம், காட்டுக்கொள்ளை, அருமையான எக்ஸாம்பிள். இது மாதிரி தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட அபகரிப்புகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது ஒரு ரிலீஜியஸ் பாடியே இதை வந்து பண்றாங்க அப்படின்னு சொன்னா, ஒரு தனி மனிதன் போயிட்டு ஒரு ஏழை இங்க போறது, ஏதோ வேலைக்கு வருது, ஒரு பெரிய சிட்டில வேலைக்கு வருது, திருச்சி மாதிரி, மதுரை மாதிரி, கோயம்புத்தூர் மாதிரி அஹ் ஊர்கள்ல போயிட்டு வேலை பண்றதுக்காக கிராமங்கள்ல இருந்து குடிபெயர்ந்து போகும்போது எங்கேயோ ஒரு இடத்துல பிளாட்ஃபார்ம்ல தங்குவாங்க. அதுக்கப்புறமா எங்கேயோ ஒரு இடத்துல புறம்போக்கு நேரத்துல போயிட்டு ஒரு டென்ட் போட்டு ராத்திரி கழிச்சிடுவாங்க. அது பரவாயில்ல. ஆனா இது இந்த மாதிரி ஒரு நில அபகரிப்பு வந்து பெரிய அளவுல ஒரு மதம் சார்ந்த அமைப்பை பண்றது அப்படிங்கிறது எவ்வளவு கேவலமான சமாச்சாரம் பாருங்க. கிறிஸ்தவர்களையும் நான் வந்து விட மாட்டேன். கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, இப்ப சமீபத்துல உங்களுக்கு இந்த இது ஞாபகம் இருக்கும், அதாவது தூத்துக்குடியில தூத்துக்குடியில ஏரல் தாலுகால பெரும்படை சாஸ்தா கோவில் அப்படின்னு ஒண்ணு இருக்கு சார். அந்த சாஸ்தா கோவிலுக்கு சொந்தமா ஒரு குளம் இருக்கு சார். அந்த குளக்கரையில ஒருத்தர் என்ன பண்றாரு, அவர் உள்ளுக்குள்ள வந்து புதைச்சிருக்காரா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா புதைச்ச மாதிரியா ஒரு கல்லறையை கட்டிடுறாங்க, ஒரு இஸ்லாமிய கல்லறை. அதுக்கு மேல ஒரு பச்சை கலர் துணியும் போத்திடுவாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகும், அந்த இடம் உங்க இடமா மாறிடும். இப்படிதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆக்கிரமிப்பு. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா என்ன ஆகும், அவங்க வந்து அங்க வந்து புதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்க வந்து திருச்சிக்காரருங்கிறதுனால நான் உங்களுக்கு இதை சொல்ல முடியும். ஆஹ் ஸ்ரீரங்கம் சைட்ல இருந்து, அதாவது திருவானைக்காவல் சைட்ல இருந்து நீங்க வந்து திருவையாறு போகும்போது நீங்க ரெண்டு பக்கமும் பார்க்கலாம். அந்த காவிரி கரை ஓரமாகவே ஏகப்பட்ட கிறிஸ்துவ கல்லறைகள் இருக்கும். கிறிஸ்து எல்லா கிராமங்களும் கிறிஸ்துவ கிராமங்களா மாத்திட்டாங்க. அதே மாதிரி கல்லறைகளும் அதே மாதிரிதான் இருக்கும். அந்த நேஷனல் ஹைவே, ஸ்டேட் ஹைவேஸ்க்கு சொந்தமான இடங்கள் எல்லாமே கல்லறைகளாக இன்னைக்கு மாற்றப்பட்டு விட்டன. எவ்வளவு ஏக்கர் தெரியுமா? அதாவது திருவையாறு வரைக்கும் நீங்க போங்க, ஐம்பது கிலோமீட்டர். அந்த ஐம்பது கிலோமீட்டர் இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேல அவ்வளவு தூரத்துல கிட்டத்தட்ட ஒரு நூறு அடி நூத்தம்பது அடி ஆற்றுப்படுகை வரைக்கும் உங்களுக்கு வந்து கல்லறைகளாக மாற்றப்பட்டிருக்கு. அதே மாதிரி கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்கிறத சொல்றேன். கொடநாடு ஒரு எக்ஸாம்பிள். கொடநாடு மட்டும் இல்ல, இங்க ட்ரிச்சிக்கு ட்ரிச்சி போற வழியில உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் மைல்ல நைன்டி நைன் மைல்ல ரைட் சைட்ல வந்து மலைகள்லாம் இருக்கு. அந்த மலைகள்ல கூட நீங்க பார்க்கலாம், ஒரு சிலுவை முதல்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு சிலுவை வைப்பாங்க. ரோடு சைட்ல என்ன பண்ணுவாங்க, ஒரு சின்ன ஒரு சிலுவை வச்சுட்டு அது போல ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் ஆறு மாசம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு கன்னி மேரி போட்டோ இருக்கும், குழந்தை இயேசு போட்டோ இருக்கும். அதுக்கப்புறமா மெதுவா அதுக்கு மேல ஒரு தகர கொட்டாய் கட்டிடுவாங்க. அதுக்கப்புறமா அதை இங்க டெவலப் பண்ணிக்கிட்டே போவாங்க. அதுக்கப்புறமா என்ன ஆகும்னா, ஒரு ரெவன்யூ டிவிஷனல் ஆபீசரோ இல்லை ஏதாவது ஒரு அரசு அதிகாரியோ அங்க வந்து அதை தூக்கினாங்க அப்படின்னு சொன்னா, ஏன் புறம்போக்கு நிலம் மட்டும் இல்ல, நேஷனல் ஹைவேக்கு சேர்ந்த இடமா இருந்தாலும் கூட உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரிதான் அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமா நில அபகரிப்பை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அதே தான். அதாவது இவங்க வந்து தொழிலாளிகள் ஏதோ ஒரு வேலை பண்ண வந்தவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். அதுக்காக வந்து அவங்க பண்ணது கரெக்டு, அவங்க பண்ணினது கரெக்டு. அதை அந்த நில நில அபகரிப்பை நம்ம வந்து பட்டா போட்டு அவங்களுக்கு வித்துடணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனா நம்ம நாட்டுல இந்த சட்டத்திட்டங்கள்லாம் இந்த மாதிரி இருக்கு. ஒரு கேஸ் போட்டாச்சு சொன்னா அதுவே பதினோரு வருஷம் ஆயிட்டு இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அந்த நிலம் இன்னும் அவங்களுடைய ஆக்கிரமிப்புல தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு துர்பாகியமான நிலை. கார்த்திக்,
உண்மை. இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இந்த வழக்கு அவர் வந்து அடுத்தது மேல்முறையீட்டுக்கு மெட்ராஸ் உயர்நீதிமன்றம் போலாம், அடுத்தது உச்ச நீதிமன்றம் கூட போகலாம். அவருக்கு அத்தனையான வாய்ப்புகள் இருக்கு. பட் இந்த டிலே ப்ராசஸ் ஒண்ணு இருக்குல்ல, இதே டிலே ப்ராசஸ் வந்து கோர்ட் வந்து நம்ம ஜனாதிபதி அவர்களுக்கு உத்தரவு கவர்னர் அவர்கள் பேசுறப்ப இப்ப இது பேசும் பொருளா துணை ஜனாதிபதி அவர்கள் வந்து பேசும் பொருளா ஆரம்பிச்சனால கோர்ட் வந்து இனிமே விரைவா ஆஹ் நீதி வழங்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
நீங்க உடனே உங்க பெட் டாபிக் போயிட்டீங்க. உங்க பெட் டாபிக் இதுதான். துணை ஜனாதிபதி சொன்னா, துணை ஜனாதிபதி சொன்னா என்ன சார் தப்பு இருக்கு? என்ன சார் தப்பு இருக்கு சார்? நம்ம நாட்டுல வந்து யூனிட்ரி ஃபார்ம் இது, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட், அதுக்கப்புறம் தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வரும். ஸ்டேட் ஸ்டேட் மாநிலங்கள் வந்து அது அதுங்களை உதிக்கல. இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க, இது வந்து தப்பு, இது வந்து ஃபெடரல் இன் நேச்சர் அப்படின்னுட்டு சொல்றாங்க. யூனிட்ரி இன் நேச்சர் ஃபெடரல் Unitary in structure, federal in nature, அது கரெக்ட் தான். ஆனா எது இதுல பெருசு அப்படின்னு சொன்னா மத்திய அரசு தான் பெருசு. ஏன்னா மாநிலங்களை உருவாக்குவதும் இணைப்பதும் துண்டாக்குவதும் மத்திய அரசு தான் அதிகாரம் இருக்குமே தவிர மத்திய அரசை பண்றதுக்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் கிடையாது. அதனால மேலே இருந்துதான் கீழே அதிகாரம் வரும். அதனால்தான் இவங்கெல்லாம் மாநில சுயாட்சி அப்படின்னு பேசும்போது அது பிரிவினைவாதம்னு சொல்றது பிஜேபி காரங்க சொல்றதா ரொம்ப அபத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்றேன், அது உண்மையிலேயே மாநில சுயாட்சி அப்படிங்கிறது பிரிவினைவாதம் தான். பிரிவினைவாதம்ங்கிறது கொஞ்சம் தூரம், ஆனா இது கொஞ்சம் பாலிஷ்டு பிரிவினைவாதம். முதல்ல இது இப்படி போட்டு வைப்போம், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நகரலாம் அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க பார்ப்பாங்க. மாநில சுயாட்சி வேணும்னு சொல்லிட்டு நீங்க வந்து தீர்மானம் போட்டீங்க, என்ன பிரயோஜனம் அதனால? உங்கள் நீங்க தீர்மானம் போடணும்னா என்ன பண்ணிருக்கணும்? ஏன்னா ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் பதினைந்தாம் தேதி தமிழ்நாடு தனி நாடாக மாறும் அப்படின்னு நீங்க போட்டிருந்தீங்கன்னு சொன்னா நாங்க வந்து உங்களை பாராட்டுவேன். உங்களுக்கு அவ்வளவுதான் பண்றதுக்கு தைரியம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. சோ யூனிட்ரி செட்டப்ல என்ன ஆகுறது அப்படின்னு சொன்னா மா இந்த அதாவது இந்த அதிகாரங்கள் வந்து வேணும்னே பிரிக்கப்பட்டு வச்சிருக்கு. எப்படி லெஜிஸ்லேச்சர் அப்படிங்கிறது சட்டம் இயற்றும் ஒரு துறை, அதுல வந்து ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இருப்பாங்க. அவங்க அந்த சட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட்சி அமைக்கிறதுக்கு வந்து எக்ஸிகியூட்டிவ் இருக்கும். எக்ஸிகியூட்டிவ்னா அது வந்து மந்திரி சபை பிளஸ் இது இருக்கும், அது என்னது குடியரசுத் தலைவர், கீழே இங்க வந்து கவர்னர். சரி, இதற்கு பேரலா இன்னொன்னு நீதித்துறை இருக்கு. இந்த மூணுமே அதிகார தனித்தனி அதிகார மையங்கள், அதிகார வரம்புகள் உள்ளவை. ஒண்ணுக்கு ஒண்ணு ஓவர்லாப்பிங்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க என்னுடைய காலை மிதிச்சீங்கன்னு சொன்னா நான் உங்க காலை கண்டிப்பா மிதிப்பேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஏட்டா வந்து போட்டிக்கு போட்டி ஆரம்பிக்க கூடாது அப்படிங்கிறதுனால தான் அவங்க செப்பரேட் பண்ணியிருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் வந்து ஒரு மிகப்பெரிய பதவி. நம்ம சிட்டிசன், நம்ம ஃபர்ஸ்ட் சிட்டிசன் சொன்னா குடியரசுத் தலைவர் தான். குடியரசுத் தலைவர் தான் இங்க Supreme Court Chief Justice of இந்தியாவுக்கும் மற்றவங்களுக்கும் பதவி பிரமாணம் பண்றவங்க. அதாவது அவங்க எம்ப்ளாயர் ஸ்டேட், அதாவது வேலை எஜமானர் நிலையில இருந்துகிட்டு இவங்க வந்து தொழிலாளர் நிலைமையில இருந்துகிட்டு அந்த வேலை நடக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு தொழிலாளி எஜமானருக்கு கட்டளை இடக்கூடாது அப்படிங்கிறது தான் இம்பார்ட்டன்ட். நூத்தி நாற்பத்தி ரெண்டு நூத்தி நாற்பத்தி மூணு எல்லாம் சொல்லியிருந்தாலும் கூட அதுல வந்து உங்களுக்கு அதிகாரம் கொடுத்தது கிடையாது. அதாவது இந்த பத்து தமிழ்நாடுல ஆளுநர் வந்து பத்து இதை நிறுத்தி மசோதாக்களை நிறுத்தி வச்சிருந்தாரு. அது வந்து என்னைக்கு உங்களுக்கு இரண்டாவது முறை சமர்ப்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்தே அது ஒப்புதல் அளிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு நாங்க சொல்லிடுறோம் அப்படின்னு சொல்றதுக்கான அதிகாரம் உங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு நான் சொல்றேன். அதே மாதிரி நீங்க வந்து காலக்கெடு விதிச்சிருக்கீங்க, அந்த காலக்கெடு விதிக்க விதிக்க அதிகாரம் இல்லை அப்படிங்கிறத நான் சொல்றேன். அதையே நீங்க வந்து பாகிஸ்தான், அதாவது உலகிலேயே மிக மிக வலுவான சட்ட அமைப்பு இருக்கிற பாகிஸ்தான் அந்த நாட்டினுடைய கான்ஸ்டிடியூஷனை நீங்க மேற்கோள் காட்டி, அமெரிக்காவாவது நான் வந்து ஒத்துக்கிறேன் ஓரளவுக்கு, பாகிஸ்தானை கூட நீங்க மேற்கோள் காட்டி நீங்க அதை பண்ணினீங்கன்னு சொன்னா இது வந்து அதிகார வரம்பு மீறல், அவுட்ரீச். அதாவது நீ உங்களுடைய நீங்க எல்லை, அதாவது வானளாவிய அதிகாரம் நான் எங்களுக்கு இருக்கு அப்படின்னு இந்த உச்ச நீதிமன்றம் கருதுவது ரொம்ப ரொம்ப தப்பு. இந்த போக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா நம்ம பார்க்க முடியறது. நான் ஏன் பதினஞ்சு ஓகே ப பதினொன்னு வருஷமா பார்க்க முடியறது, ஏன் பதினோரு வருஷம் நான் சொல்றேன் அப்படின்னா நீங்க வந்து கரெக்டா கனெக்ட் பண்ணிக்கிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல நரேந்திர மோடி வெற்றி பெற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறுதி பெரும்பான்மை அரசு ஏற்படுகிறது. அதுக்கப்புறமா இந்த இந்த அரசு என்னென்ன சட்டங்கள் கொண்டு வருதோ, அதாவது மக்கள் பிரதிநிதிகளால் என்னென்ன சட்டங்கள் இயற்றப்படுகின்றனவோ அந்த சட்டங்களை அனைத்தையுமே இவங்க வந்து மறுபரிசீலனை செய்வதற்காக ஏற்றுக்கொள்கிறார்கள். அவங்க வந்து முத்தலாக்கு ரொம்ப ப்ராப்ளம் இருக்குல்ல, ஆனா சிஏஏக்கு ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருந்தது, முன்னூத்தி எழுபதுக்கு ப்ராப்ளம் இருந்தது. அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் சட்டம் இயற்றுகிறார்கள், அந்த சட்டத்தை இவர்கள் அரசு வந்து எக்ஸிகியூட்டிவ் அமலாக்குகிறது. அப்படிங்கும்போது எங்களால் அது பண்ண முடியுமா? சுப்ரீம் கோர்ட் ஏதாவது சொல்லுமா சொல்லாதா அப்படின்ட்டு அதுக்கு ஒரு நாலஞ்சு வருஷம் இழுத்துக்கிட்டே போனாங்க. இது குடிய குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு கிட்டத்தட்ட நாலு வருஷம் அவங்க வந்து தீர்ப்பு சொல்லவே இல்லை. அப்போ அந்த நாலு வருஷத்துல உள்நாட்டுல கலவரம் ஏற்பட்டதுன்னு சொன்னா அதுக்கு வந்து உச்ச நீதிமன்றம் பொறுப்பேற்குமா ஏற்காதா? அதை சொல்லுங்க நீங்க. அதே மாதிரி கொரோனா காலத்துல கொரோனாவை இங்க எப்படிதான் டீல் பண்ணணும், ஆக்சிஜன் இங்க எப்படி டீல் பண்ணணும் சொல்லிட்டு மத்திய அரசுக்கு கட்டளையிட்டாங்க. ஆனா நீங்க உங்களால பண்ண முடியலன்னு சொன்னா நாங்களே இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அன்னைக்கே நான் நினைச்சேன் பேசாம மோடி அவங்க கையில கொடுத்துருக்கலாம் அப்படின்னுட்டு, அதாவது ஓகே நீங்களே நடத்துங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கலாமா அப்படின்னு தோணுச்சு எனக்கு. அதாவது நிர்வாகத்துல வந்து எவ்வளவு ஆஹ் தலையீடு அப்படின்னு சொன்னா, இந்த அரசு நாளைக்கு ஏதாவது ஒரு சட்டம் இயற்றினாலும் கூட, ஃபார் எக்ஸாம்பிள் இந்த தொழுகை தலம், வழிபாட்டு தலம் சட்ட சீர்திருத்தம் நாளைக்கு ஒண்ணு கொண்டு வராங்க, பொது சிவில் சட்டம் ஒண்ணு கொண்டு வராங்க, நாளைக்கு இவங்க வந்து எதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற அந்த அச்சுறுத்தல், அதாவது அந்த நிலை, அந்த ஒரு ஒரு பயம், அந்த அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்றத்தையும் அவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த அரசையும் மத்திய அரசையும் நீங்க வந்து ஒரு கான்ஸ்டன்ட் பிரஷர்ல ஒரு அச்சுறுத்தல்லே வச்சுட்டு இருக்கிறீங்க. இது வந்து ரொம்ப தவறான ஒரு அணுகுமுறை அப்படின்னு என்னுடைய இது. நிறைய பேர் அதை தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து இதுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ரிவ்யூ பெட்டிஷனோ அல்லது கியூரேட்டிவ் பெட்டிஷனோ ஒண்ணுமே போடக்கூடாது. எப்படி ராஜீவ் காந்தி வந்து ஷாபானு கேஸ்ல ஒரு ஆர்டினன்ஸ் போட்டுட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அவங்களுடைய இடத்த காமிச்சாரோ அதே மாதிரி இவங்களும் ஒரு ஆர்டினன்ஸ் போட்டுட்டு இது செல்லாது அப்படின்னு சொல்லிடுறது பெட்டரோ அப்படின்னு கூட தோன்றது. ப்ராபப்ளி அந்த டெண்டன்சி இன்னைக்கு வந்து ஜெகதீப் தங்கர் சொன்ன பிறகுதான் மத்திய அரசுக்கு ஆரம்பிச்சிருக்கு. நிஷிகாந்த் துபே அதை நல்லா ஊதி பெருசாக்கி விட்டுருக்கிறாரு. இந்த மீன் டைம் அதுக்கு வந்து நல்ல பிரமாதமா ஒத்து போற ஆர் என் ரவியும் இன்னைக்கு என்ன பண்ணிட்டாரு, வேந்தர்கள் வேந்தராக நான் வந்து துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அந்த பத்து மசோதாக்கள்ல எந்த ஒரு எனக்கு தெரிஞ்சு சார், நான் எல்லாத்தையும் திருப்பி திருப்பி பார்த்தேன், எந்த ஒரு மசோதாவில கூட ஆஹ் வேந்தர் பதவியிலிருந்து ஆளுநர் நீக்கப்பட்டு முதல்வர் அமர வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எந்த மசோதாவும் அதுல இருக்கல. துணைவேந்தர் நியமனத்தின் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து பறித்து முதல்வருக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு தான் அதுல இருந்தது. அப்புறம் ஒண்ணு ரெண்டு வந்து நிர்வாக சமாச்சாரமா இருந்தது, அவ்வளவுதான். ஆனா அதை கூட தவறாக பயன்படுத்தி அதை கூட தவறாக இன்டர்பிரேட் பண்ணி விளக்கம் கொடுத்து ஆஹ் முதல்வர் வந்து அன்னைக்கு துணைவேந்தர்கள் மாநாடுன்னு ஒண்ணு கூட்டினாரு. ஒரு தமாஷா இருந்தது. அந்த துணைவேந்தர் மாநாடுல வந்து துணைவேந்தர்கள்லாம் ரொம்ப ஆவலோட இருந்தாங்க. முதல்வரே நடத்துறாரு, நம்மளுடைய நிதி பற்றாக்குறை எல்லாம் சரி பண்ணிடுவாரு அப்படின்ற ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த எதிர்பார்ப்பு வந்து மண்ணோடு மண்ணா போச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னைக்கு திருப்பியும் ஆளுநர், தமிழக ஆளுநர் நான் தான் வேந்தர் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்கிறாரு. அதான் நிரூபிக்கிறதுக்காகவே அந்த வழக்கமா ஆண்டு ஆண்டு நடக்கக்கூடிய அந்த ஊட்டி துணைவேந்தர் மாநாடை திருப்பியும் கூட்டியிருக்கிறாரு. இன் கேஸ் இதுக்கு பதிலாக இதுக்கு எதிராக மாநில அரசு உச்ச நீதிமன்றத்தை அணுகினால் உச்ச நீதிமன்றம் என்ன சொல்ல போகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். Thank you.
ஃபைனலான கேள்வியா இந்த காணொலியில, இப்ப வந்து சிறை தண்டனை கிட்டத்தட்ட கீழ நீதிமன்றம் வந்து உறுதி செஞ்சனால congress தரப்புல இருந்து என்ன மாதிரி நடவடிக்கைகள் அந்த ராஜேஷ்குமார் அவர்கள் மேல எடுக்க வாய்ப்பு இருக்கு? இல்ல இது ஏன்னா இது ஊழல் வழக்கு அப்படிங்கிறப்ப நடவடிக்கை எடுத்தாதான் ஒரு கட்சி மேல மக்களுக்கு நம்பிக்கை வரும், இல்ல இது அவங்க அப்படியே கடந்து போயிடுவாங்களா?
இல்ல இல்ல அவங்க கரெக்ட் கரெக்டா கடைசியில சொன்னீங்களா, அதான் கரெக்ட். நீங்க அதை அவங்க வந்து அப்படியே கடந்து போயிடுவாங்க. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க பாருங்க, டிஎம்கேனுடைய என்ன ஆட்டிடியூடோ அதே தான். அதாவது யாராவது ஒருத்தர் சட்டத்தை மதிக்கல, நில அபகரிப்பு பண்ணினாங்க அப்படின்னு சொன்னா அவங்க மேல உடனே நம்ம வந்து வழக்கு போட்டு அவங்கள வந்து அப்புறப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த டிஎம்கேனுடைய கொள்கை. அதனால தான் நம்ம இன்னைக்கு சென்னை வந்து ஒரு மிகப்பெரிய குடிசை பகுதியா மாறின காரணமே இந்த ஆட்டிடியூடு தான். இந்த ஆட்டிடியூட் இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து மீண்டும் மீண்டும் அந்த அந்த சம்பந்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் வரும் அப்படிங்கிறதுனால இந்த முறை கூட ராஜேஷ்குமார் மேல எந்த விதமான கட்சி சம்பந்த சார்பான நடவடிக்கையும் எடுக்கப்பட மாட்டாது. அவரை வந்து ஒரு ஹீரோவா தான் இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்களே தவிர அதாவது ஒரு குற்றம் புரிந்தவர், குற்றம் சாட்டப்பட்டவர், குற்றம் நிரூபிக்கப்பட்டவர், தண்டனை பெற பெற்றவர் அப்படிங்கிற மாதிரி வந்து எடுத்துட்டு போக மாட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுலயும் கூட ஏதாவது ஒரு அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, ஒரு அஞ்சு ஓட்டு அதிகமா கிடைக்குமா அப்படின்னு தான் அவங்க பார்ப்பாங்க. Thank you.
நிச்சயமா அவங்க congress கட்சி தலைமையே அந்த ஊழல் வழக்குல சிக்கிக்கிட்டு இருக்கு. அதனால நம்ம நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது எதிர்பார்க்கறதும் தவறு என்பதுதான் நான் நினைக்கிறேன். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாங்க.
Thank you. நல்லதே நடக்கும்.